எதிர்மறையாக கண்ணியமானவர்கள் அதே காலத்துல உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சின்ன வயசு கண்ணியமானவர், 2 வருஷம் ஆட்சி. அந்த மனுஷனுடைய ஆட்சி பீடம் ரஜா பின் ஹயவா என்ற அந்த ஆலோசகர், சுலைமான் என்ற அந்த ஹலீஃபாவுடைய ஆலோசகர் சுலைமான் மௌத்துடைய நேரம். இப்ப கேட்கிறாங்க, என்ன செய்ய போறீங்க கேட்கிறார். ரஜா கேட்கிறார், உங்களுக்கு பயம் இல்லையா? உங்களுடைய இந்த அமானிதத்தை யாருக்கிட்ட கொடுக்க போறீங்க? அவர் சொன்னார், ஏன் புள்ளையே இல்ல, இல்லாட்டி எங்கட பரம்பரை ஆட்சி இல்ல, இல்ல அப்படியெல்லாம் கொடுக்க இயலாது, யாரை கொடுக்கணும் சொன்னாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்கா, அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இருக்கிறாங்க. சின்ன கிண்ண ஆள் அல்ல, ரொம்ப அல்லாஹ்வோட நேசமான ஆள், ரொம்ப பக்குவமுள்ள ஆள். சின்ன வயசுலயே அவங்க அல்லாஹ்வை நினைச்சு அழுதவங்க. சாலிஹ் பின் கைசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆலிமுல் மதீனா, மதீனாவுடைய ஆலிம். அந்த ஆலிமுக்கிட்ட அவருடைய வாப்பா அப்துல் அசீஸ் மிஸ்ருடைய கவர்னரா இருக்கும்போது புள்ளை அனுப்பி உஸ்தாது கிட்ட பாடம் படிக்கிறது, குர்ஆன தஃசீர ஃபிக்ஹ ஹதீஸ படிக்கிறதுக்கு அனுப்பப்பட்ட அவர் இருக்கிறார். அவரை ஆட்சி பீடத்துக்கு நியமிங்க என்ற நேரத்தில் கண்ணியமானவர்களே, எப்படி பக்குவம் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய பக்குவம். வீட்டுக்கு ஒரு நாள் அழுகுறாங்க, எப்படி உடுப்புண்டா நல்ல விளங்கி கொள்ளணும். ஆட்சி அதிகாரம் உள்ளவங்க, காசு பணம் இருந்துச்சு, நல்ல ரகமான உடுப்பு, நல்ல சாப்பாடு. அப்படியே எந்த அளவுக்கு கண்டா அந்த காலத்துடைய வாலிபர்கள் மஷியத்துல் அல் மஷியத்துல் உமரியா, நடந்தா உமர மாதிரி நடக்கணும். அவ்வளவு ஸ்டைலான கலசான ஆள், பெருமை இல்ல கலசா இருந்தாரு, சும்மா ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா இருந்தாரு. ஆனால் அல்லாட பயம் ஆழமா கல்புக்குள்ள இருந்துச்சு. சுன்னத்துல ரொம்ப பேணுதலான மனுஷன். திங்கள் வியாழன் வெள்ளியெல்லாம் நோன்பு பிடிப்பார். கண்ணியமானவர்களே, இந்த மனிதனை ஆட்சிக்கு நியமிக்கணும். ஏனென்றா ஒரு உஸ்தாது கிட்ட உருவானவர். எப்படி உருவானவர்? சின்ன வயசுல கிட்டத்தட்ட 12-11 வயசுல மதரசாக்கு பிள்ளைகள் வந்த மாதிரி பக்குவமான ஒரு ஆலிமுடைய கையில கொடுக்கப்பட்டார். ஆலிம் ஒரு நாள் கடிதம் எழுதுறார் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு, அப்துல் அசீஸ், உங்களோட அப்துல் அசீஸ் பின் மர்வான் உங்களோட மகன் இந்த தொழுகைக்கு லேட்டா வந்திருக்கார். இந்த பாயிண்ட்ஸை நல்லா விளங்கணும். முழு நாட்டுடைய மதரசால் இருக்கிறா, குர்ஆன் மதரசால் இருக்கிறா, தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. வரலாறு இதுதான். நாம் இன்றைக்கு கதைக்கிற கதையெல்லாம் கதை அல்ல. என்ன வரலாறு? கடிதம் எழுதுறார் நாட்டுடைய கவர்னருக்கு, உங்களோட புள்ள தொழுகைக்கு லேட்டா வந்திருக்கார். வாப்பா வந்து கேட்டார், என்ன மகன் தொழுகைக்கு லேட்டா? ஹசரத்தும் பாப்பாவும் கேட்ட நேரத்துல, இல்ல தலவார சீப் இருக்கே சீப், அது முடியல சிக்கிருச்சு. பாப்பா சொன்னார், ஸ்போர்ட்லயே ஒரு கதையும் கதைக்கப்படாது, ஸ்போர்ட்ல இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? தலையை மொட்டை அடிக்கணும். அதபு படிப்பிக்கப்படுது, அதபு ஒழுக்கம். உங்களுக்கு தொழுகையை விட உங்களோட முடி முக்கியமா, வெட்டுங்க முடிய, வலிங்க முடிய. இப்படி பக்குவமாக பழக்கப்பட்டவர் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆட்சி பீடத்தை கையில் எடுத்தால் திடீர்னு ஆடுகள் ஓநாய்கள் எல்லாம் நாட்டில் இருக்குது. திடீர்னு எந்த நாளும் இல்லாம ஓநாய்களும் ஆடுகளும் ஒண்டா மேயுது. ஆட்டுடையர்கள் சொல்றாங்க, நாட்டுக்கு யாரோ நல்ல தலைவர் ஒன்று வந்துட்டார், முஸ்லிம்களுடைய பொறுப்பு நல்ல மனுஷன் கைக்கு போயிட்டு. பார்த்தால் காலையில உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுக்கு ஹிலாஃபத் கிடைச்சிருக்கு. எப்படி அதே ஆட்டுடையர்கள் ஒருவர் திடீர்னு ஒரு நாள் ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்கும் போது ஒரு ஓநாய், ஆடுகளோட மேய்ஞ்ச ஓநாய் பட்டார்னு பாஞ்சிச்சு. அப்படி ஆட்டொன்றுக்கு மேல பாஞ்ச பின்னால அந்த நேரத்துல அவரே சொல்றாரு, அந்த ஆட்டுடையர், இன்றைக்கு நாட்டுடைய கலீஃபா மௌத்து போல. காலையில மெசேஜை பார்த்தால் நாட்டுடைய கலீஃபா மௌத்து. அநீதமானவர்கள் மண் மீது இருக்கும் போது அநீதம் பரவ ஆரம்பிக்கும். நீதமானவர்கள் இருக்கும் போது நீதம் மண்ணில் வாழ ஆரம்பிக்கும். எப்போது அவர்கள் மரணிக்கின்றார்களோ அநீதங்களும் தலை தூக்கி நீதங்கள் அழிந்து போகும். இதுதான் மெய்யான வரலாறு. கண்ணியமானவர்களே, ஹாஃபிலுல் கிதாப், குர்ஆனை பாடமாக்கின மனிதன். இது நாங்க நீங்க நினைக்கிறோம் இது தாபியீன்கள் தபா தாபியீன்கள் காலம் என்று. அங்கால எல்லாம் போவான கண்ணியமானவர்களே, அந்த காலத்துல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி எந்த அளவுக்கு வாழ்க்கை என்றால், வீட்டுள்ள ஒரு நாள் நோனா கிட்ட வந்து கேட்கிறார், புள்ள என்னையாவது வாங்கி தின்னணும் மாறி இருக்கு, நாக்குக்கு வாங்கி தின்றதுக்கு மாறி இருக்குது, கொஞ்சம் இந்த கிரேப்ஸ் வாங்கி தின்னணும், காசு இருக்கா? நீங்க தானே நாட்டுல ஜனாதிபதி, உங்கள்ட்ட ஒன்றும் இல்லையா? அது நம்மளுக்குரியது இல்லை, நாட்டுக்குரியது. நோனா பார்த்து பாத்திமா பார்த்து சொன்னாங்க, உங்க வாப்பா அரசன் அப்துல் மலிக்கா இருக்கலாம், உன்னுடைய மாலை நகை நட்டெல்லாம் கலட்டி கொண்டு போய் முஸ்லிம்களுடைய துறை சேரியில போடு, அது உனக்குரியதல்ல, எனக்குரியதல்ல. அவ்வளவு சொத்துகளையும் வாலிகள் எல்லாரும் நாட்டுல வேலை செய்யணும், தொழில் செய்யணும், சட்டம். அவ்வளவு பேரும் கண்ணியமான குர்ஆனுடைய தொடர்புள்ளவர்கள் ஆக்கப்பட்டார்கள். உலமாக்கள் அவர்களுடைய வீட்டுக்குள்ள உலமாக்களுடைய அழுக சத்தம் கேட்கும். உலமாக்கள் சொல்லுவாங்க, மைமூன் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நாங்க உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு போவோம், போனால் அங்க வீட்டுக்கு நாங்க அவருக்கு மார்க்கத்தை சொல்ல போனா அவர் எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி எங்களை கல்புகளை சுத்தமாக்கி அனுப்புவார், தஸ்கியா செஞ்சு அனுப்புவார். இது நாங்க நீங்க நினைக்கிறோம் வரலாறு தாபியங்களோட தபா தாபியங்களோட ஹயாத் சஹாபாவுடைய சஹாபாக்களுடைய காலம் மட்டும்தான். இல்ல இல்ல கண்ணியமானவர்களே, அல்லாம ஔரங்கசீப்புடைய காலம் இப்படித்தான் இருந்துச்சு. மன்னன் ஷாஜஹானுடைய மகன் எந்த அளவுக்கு பக்குவமான ஆலிம் என்றால், நான் சுருக்கமா ஒரு பாயிண்ட்ஸ்ல சொல்லி முடிக்கிறேன். அந்த மனுஷன் எவ்வளவு பேணுதல்டா, பிறந்த நாள் இருந்த ஒரு பொம்பளைய கண்ணால ஹராமா பார்த்தது இல்ல. 17 வயசுல ஆட்சி பீடம் கிடைக்குது. கண்ணியமான அந்த காலத்துல எவ்வளவு அல்லாமா ஷாஜஹான், அதாவது ஷாஜஹான் மன்னன் ஷாஜஹான், அல்லாம அல்ல, மன்னன் ஷாஜஹான், மன்னன் ஷாஜஹானுடைய வாப்பாட பேர் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருடைய வாப்பாவுடைய பேர் மன்னன் அக்பர். அக்பருடைய வழிகேட்டுக்கு ரெண்டு ஆலிம்கள் காரணம், ஃபழ்ல் ஃபைலி, ரெண்டு கெட்ட ஆலிம்களால மன்னன் அக்பர் என்ன செஞ்சான், முழு இந்தியாவுடைய முகலாய அரசாட்சியில இந்தியாவுல கண்ணியமான முஸ்லிம்களுடைய ஆட்சி, முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தை அதே மாதிரி பிராமண கொள்கையும் ஒன்று சேர்த்து வரலாறாக இன்றைக்கு முழு உலக மக்களும் வரலாறு படிக்கிறதுக்கு எழுதப்பட்டிருக்கு. அப்துல் ஹை அல் ஹுசைன் அல் லக்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த வரலாறு எழுதியிருக்கிறாங்க. அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி வாப்பா சகாஃபத்துல் இஸ்லாமிய அல் ஃபில் ஹிந்த் இஸ்லாமிய வரலாறு இந்தியாவில் எழுதியிருக்கிறாங்க. எப்ப நடந்த ஹிஜ்ரி 1300 சொச்சம் அல்லது ஹிஜ்ரி 1200 சொச்சத்துல நடந்த வரலாறு. எப்படி பக்குவமான ஆலிம் கண்ணியமானவர்களே, தன்னுடைய கையால குர்ஆன் எழுதி ஹரத்துக்கு அனுப்புகிறார், மக்காவுக்கு அனுப்புகிறார், மதீனாவுக்கு அனுப்புகிறார். வியாழன் வெள்ளி நோன்பு, ஜும்மாவுடைய தொழுகையை தான் தொழுவிப்பார். அதே நேரத்தில் தராவியை தான் தொழுவிப்பார். ஆட்சி பீடத்துக்கு வந்து குர்ஆனை பாடமாக்கி இருக்கிறார். கண்ணியமான நான் சொல்ல வேற வார செய்தி என்னென்றா, இந்த வரலாறுகள் ஏன் சொல்லப்படுதுண்டா, முஸ்லீம்கள் கண்ணியமான தன்னுடைய வாழ்க்கை சுத்தமாக ஆக்க நினைச்சால் அவர்கள் எந்த நிலையில இருந்தாலும், அவர்கள் எப்படியானவர்களாக இருந்தாலும் அவர்களை கொண்டு முழு உலகத்தையும் அல்லாஹ் நிம்மதியுள்ள ஒரு சமூகமாக வாழ வைப்பான்.